இருபத்தி ஒரு நாட்கள் தானியேல் உபவாச ஜெபம். நாள் பதினான்கு. பரிசுத்த ஆவியானவரோடு நண்பனாகு. தேவனின் சிறந்ததை நீ விரும்பினால் நீ செய்ய வேண்டிய நான்காவது காரியம் பரிசுத்த ஆவியானவருடன் நண்பனாகுவதாகும். பரிசுத்த ஆவியானவரின் ஆளுமையை வெளிக்காட்டும் ஒரு சொற்றொடரை நான் வேண்டுமென்றே பயன்படுத்துகிறேன். பல கிறிஸ்தவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு வகையான இறையியல் வெடிபொருள். பிதாவாகிய தேவன் ஒரு நபர் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஒரு நபர் என்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர் என்ற கருத்து அவர்களுக்கு இல்லை. ஆயினும் வேதபூர்வமாகவும் இறையியல் ரீதியாகவும் இது ஒரு சத்தியம். பரிசுத்த ஆவியானவர் பிதா குமாரனைப் போலவே ஒரு நபர். அவரை புறாவுக்கும் ஒப்பிடுகிறார்கள். ஒரு புறாவின் முக்கியமான அம்சங்களில் ஒன்று அது ஒரு கூச்சமுள்ள ஜீவஜந்து. மேலும் ஒரு புறா வந்து இறங்கும் போது நீ சரியான வழியில் நடந்து கொள்ளவில்லை என்றால் அது பறந்துவிடும். பரிசுத்த ஆவியானவரை குறித்த விஷயத்தில் இது உண்மை என்று நான் நினைக்கிறேன். ஒரு விதத்தில் அவர் கூச்சமுள்ள மென்மையானவர். நாம் அவருக்கு சரியான வழியில் பதிலளிக்கவில்லை என்றால் அவர் விலகிச் செல்கிறார். வேதத்தில் பின்வரும் பத்தியில் இயேசு தம்முடைய சீடர்களிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபராக வைத்து பரிசுத்த ஆவியானவர் நம் வாழ்வில் என்ன செய்வார் என்பதை பற்றி பேசுகிறார். யோவான் பதினாறாம் அதிகாரம் வசனங்கள் பன்னிரண்டு முதல் பதினைந்து முடிய. இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். முதலாவதாக பரிசுத்த ஆவியானவரின் ஆளுமையை வலியுறுத்த மொழி அனுமதிக்கும் அனைத்தையும் இயேசு சொல்லுகிறார். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது. இந்த வார்த்தைகள் முதலில் நமக்கு வழங்கப்பட்ட கிரேக்க மொழியில் மூன்று பாலினங்கள் உள்ளன. ஆண்பால், பெண்பால் மற்றும் நியூட்டர். நியூட்டர் என்பது அது என்ற அக்ரிணை. கிரேக்க மொழியில் ஆவி என்பதற்கான சொல் அக்ரிணை ஆகும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஆவி உடன் பயன்படுத்த சாதாரண சார்பு பெயர்ச்சொல் அது ஆக இருக்கும். ஆனால் இயேசு இலக்கண பிரமாணத்தை மீறி அது வரும்போது என்று சொல்லாமல் சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது என்கிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் நாம் ஒரு நபருடன் கையாள்கிறோம் என்பதை வலியுறுத்த அவர் தனது இலக்கண முறையிலிருந்து வெளியேறுகிறார்.
பரிசுத்த ஆவியானவர் செய்ய போகிற பல்வேறு காரியங்களை பற்றி இயேசு பேசினார். பரலோகத்தில் சமீப செய்திகளை நமக்கு கொண்டு வருவதன் மூலம் அவர் பரலோகத்திலிருந்து கேட்பவற்றை அறிவிப்பார். எதிர்காலத்தை நமக்கு வெளிப்படுத்துவதன் மூலம் இனி வரப்போவதை அவர் நமக்கு காண்பிப்பார். பின்பு இயேசு, அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார், பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள் என்று யோவான் பதினாறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களில் குறிப்பிடுகிறார். இது மிகவும் முக்கியமானது. பிதாவினுடையவை அனைத்தும் குமாரனுக்கு உரியவை. குமாரனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆவியானவர் நிர்வகிக்கிறார். அதை ஒன்றாக இணைத்தால் பரிசுத்த ஆவியானவர் தெய்வத்துவத்தின் மொத்த ஐஸ்வர்யத்தின் நிர்வாகி. பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள எல்லாமே அவர்களுக்கு பொதுவான ஐஸ்வர்யம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் பிதா மற்றும் குமாரனின் ஐஸ்வர்யத்திலிருந்து எடுத்து அதை நமக்கு கிடைக்க செய்கிறார். இவ்வாறு நீ சட்டபூர்வமாகவும் கோட்பாட்டு ரீதியாகவும் தேவனின் பிள்ளையாக இருக்க முடியும். ஆனாலும் நீ பரிசுத்த ஆவியானவருடன் சரியான உறவு கொள்ளாவிட்டால் மிகவும் ஏழ்மையான பற்றாக்குறையான வாழ்க்கையைத்தான் வாழ முடியும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரே தெய்வத்துவத்தின் மொத்த ஐஸ்வர்யத்தின் நிர்வாகி ஆவார். ஆமேன்.